இன்னைக்கு ரிவ்யூவில் நம்ம பார்க்க போகிற படம் uriyadi 2. விஜயகுமார் இயக்கி நடித்து இந்த படத்தை வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த படத்தோடைய ப்ரொடியூசர் சூர்யா. கரெக்டான சமயத்தில், அதாவது எலெக்ஷன் வரப்போகிற இந்த சமயத்தில் வந்திருக்கிற ஒரு சரியான படம் இது. ஸோ இந்த படத்தில் என்ன இருக்குது, எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நடக்கிற அரசியல் சூழலை ரொம்ப தைரியமாக தட்டி கேட்டிருக்காரு விஜயகுமார். ஸ்டெர்லைட் மாதிரியான ஒரு ஆலை ரொம்ப மோசமாக பராமரிக்கப்பட்டு அதன் மூலமாக ஒரு விபத்து ஏற்பட்டால் என்ன நடக்குங்கிறத அப்படியே அப்பட்டமாக காமிக்குது uriyadi 2. ஸோ இதன் மூலமாக யாரெல்லாம் லாபம் அடைகிறாங்க, கார்ப்பரேட் முதலாளிகள், அரசியல்வாதிகள் இப்படின்னு ஹியூமனிட்டியே இல்லாமல் நிறைய பேர் லாபம் அடைகிறாங்க. ஸோ இதன் மூலமாக பாதிப்படைஞ்ச ஒரு ஊர் மக்கள் பொங்கி எழுந்து அவங்கள தட்டி கேட்குறாங்க. இதுதான் இந்த படத்துடைய பேஸ். இந்த படத்தில் வர்ற எல்லா விஷயங்களும் நம்மளை சுற்றியுமே நடக்குது. நம்ம அதை ஒரு நியூஸாக, நம்மள பல பேர் அதை ஒரு நியூஸாக கடந்து போயிடும். அப்படி இல்லாமல் நாமளும் களத்தில் இறங்கி தட்டி கேட்டால் தான் நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷன் சேஃபாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிற படம் uriyadi 2. இவ்வளோ பெரிய விஷயத்தை 2 மணி நேரத்தில் சொல்லியிருக்காரு விஜயகுமார். அதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணது ஸ்ட்ராங்கான டயலாக்ஸ் ப்ளஸ் ஸ்ட்ராங்கான சாங்ஸோடைய லிரிக்ஸ். விஜயகுமார் தன்னுடைய கதை மூலமாக ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்லணும்னு நினச்சாரோ அந்த விஷயத்தை தன்னுடைய பிஜிஎம் மூலமாகவும் பாடல்கள் மூலமாகவும் சொல்கிறாரு கோவிந்த் வசந்தா. இந்த படத்தில் பெரிய ஸ்டார் காஸ்ட்லாம் இல்லை, ஆனால் இந்த படத்துக்கு அதுதான் கரெக்ட் அப்படின்னு தோணுது. ஏன்னா இந்த படம் என்ன சொல்ல வருதுன்னா, மக்களாகிய நாம் வந்து அரசியலில் இறங்கணும், இல்லைன்னா அரசியல் நம்ம வாழ்க்கையில் இறங்கிடும். ஸோ நம்மளை இந்த கதையோட ரிலேட் பண்ணிக்க இந்த புதுமுகங்கள் தேர்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ப்ளஸ் இந்த படத்துக்கு. சின்ன சின்ன டயலாக்ஸ் மூலமாக விஜயகுமார் பல இடங்களில் கிளாஸ் வாங்கிட்டு போயிடுறாரு. உதாரணத்துக்கு ஒரு சில நூற்றுக்கணக்கான அரசியல்வாதிகள் மட்டுமே லாபம் அடையிறதுக்காக கோடிக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படணுமா, இந்த மாதிரியான நிறைய டைலாக்ஸ் படம் முழுக்க அங்கங்கே வருது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் சொல்கிற இந்த படத்தை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்க்ரீன் பிளே மூலமாகவும் சொல்லியிருக்கார் விஜயகுமார். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த படத்தில் இடைவேளைக்கு முன்னாடி ஒரு ஆலையால் அந்த ஊருக்கே பாதிப்பு ஏற்பட போகுது. அந்த 20 நிமிஷ சீக்வன்ஸ் மூலமாக ஆடியன்ஸை சீட்டோட நுனிக்கே கொண்டு வராரு விஜயகுமார். ஸோ uriyadi 2வை சமீபத்தில் வந்த ரொம்ப முக்கியமான அரசியல் பேசுகிற தமிழ் படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் woodsdeck சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.